ரேஸ் அடிச்சு விடுங்கப்பா.
போடா
ஒரு பூஞ்சிட்டாச்சு. வண்டியை தள்ளிக்கிட்டு
உதயாது.
அதுக்கு முன்னாடி அட்வான்ஸா சீட்டு வாங்கிறாதியா. எல்லா மாடு கூட்டு போவாங்க.
அட்டா ரெடியா
கூட்டியாச்சுன்னு பார்த்து போங்க.
வண்டி கொண்டா.
தம்பி கொஞ்சம் விலகுப்பா.
அப்படியா அப்படி அப்படியா ரிவர்ஸ் வா.
ஏப்பா கிட்ட இந்த வாரத்தில் பாப்பா மாடு வெளியே சேர்த்துங்க.
அப்படி
போங்க போங்க, நீ போங்க.
அப்படியே போ.
அந்த நாடி தாப்பில் போங்க.
ஆ
ராமநாதபுரம் மாவட்டம் மங்களம் மற்றும் பூலித்தேவன் நகர் கிராமத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடைமுறையில் என்ன
போட்டோம். லாக்கு எல்லு வந்து எல்லு லாக் வந்து எல்லு பெரிய எல்லு
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மங்களம் மற்றும் பூலித்தேவன் கிராம குடும்பத்தில் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 ஜோடி காளைகள், 12 ஜோடி காளைகள்.
போட்டோம், கொஞ்சம் ஓடிக்க.
தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மொத்தம் கொஞ்சம் தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மட்டும் தலை சிறந்த காளைகள் பங்கு வருகின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 12 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியன் சேர்மன் ஒன்றிய பெருந்தலைவர் பிள்ளையனத்தேவன் நினைவாக வில்வஜோதி we Murugan M மரபர் கருத்தல் கொள்ள முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக முதல் இடத்துல பிடிப்பதற்கு போட்டுமே போட்டுமே வல்லநாடு முருகனா, தெற்கு கொத்தாகை முருகனா, கச்சேரி தாவாய்புரம் கலையா, பாடுவனங்கள் மகா தேவனா, சக்கம்மாள்புரம் செல்வமா, ஆப்பனூர் சேதுபதியா.
போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான கொஞ்சம் வேகத்தில் கவனம் வச்சுக்கிறேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் கடலாடி ஆப்பனூர் பிள்ளையனத்தேவன் நினைவாக we Murugan மரபர் கருதல் கொள்ளும் வில்வஜோதி முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன்துறை 6 Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram PM Sami Ragidas S கீரந்த இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நாடு உணர்ந்தல் மகாதேவனா, ஆப்பனூர் சேதுபதியா, கச்சேரி தவாய்புரம் கலையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனார் வில்லியனத்தேவர் நினைவாக we Murugan முத்துமினால் ஜெகவீரபுரம் மறவர் கர்சல்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு பட்டாகை முருகன் துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா, பாடுவனந்தல் மகாதேவனா, சக்கம்மாள்புரம் செல்வமா, ஆப்பனூர் சேதுபதியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி கரைமேல் முருக ஐயனா துணை ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி.
போட்டோம் போட்டோம்
அது கீழப்பட்ட முத்தன் தல முத்தன் பேரே கட்டல யார் பட்டியூர் மாடா? ரைட்டு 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 போட்டும் போட்டும்னே போட்டும்னே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் கடலாடி வில்லியனத்தேவர் நினைவாக we Murugan Vilvajothi மறவர் கசல்குள்ள முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை 6 சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரம். ஓட்டி வருகின்ற சாரதியா வல்லநாடு முருகன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பொன் இல்லப்ப சாமி துணை நீதி பாலமுருகன் பட்டியூர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். நான்காவது வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிருத்திகா சேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி வீரகுடி கரைமேல் முருக அயனா துணை அயனா துணாய். ஓட்டி வருகின்ற சாரதியா பாடுவனந்தர் மகாதேவன்.
போட்டா வேத்தட வேத்தட காரணம்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா சக்கமால்புரம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது SRS முத்துமாமாய் நிறைவாக சேதுபதி ஆப்பனாய். மாடசாமி தேவர் மறவர் கருத்தல் குளம் போட்டுமே. மாடசாமி தேவர் மறவர் கருத்தல் குள்ளா போட்ட வருஷ கட்டுக்காங்க போட்டுமே போட்டுமே போட்டுமே. அந்த பாட்டி உரம் கட்டுங்க போட்டுமே போட்டுமே. வேணுமே வந்துருச்சு வாரு வந்துருச்சு. இழுத்துருங்க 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 இழுத்துருங்க.
போட்டு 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 போட்டுங்க.
போய் போயிரு நம்ம போயிருந்தோம் வேக போனா மாடு அமைக்கிறானே அமைக்கிறானே. ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, வல்லநாடு முருகனா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, சக்கம்மாள்புரம் செல்வமா, பாடுவனங்கள் மகா தெய்வனா போட்டா பாடுவன மகா தெய்வனா, ஆப்பனூர் சேதுபதி கடுமையான பணம். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கிறார். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கிறார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியன் கடலாடு ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனார். வில்லியனத்தேவர் பார்த்து பார்த்து வாமா. வில்லியனத்தேவர் நினைவாக பி முருகன் மறவர் கத்தலுக்குள்ளார். முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக பெற்றுக் கொண்டிருப்பது. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை 6 சுரேஷ்குமார் ஐயங்கார் வேங்கை கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதியா வல்லநாடு வேங்கை முருகன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பொன் இல்லப்ப சாமி துணை பாலமுருகன் பட்டியூர். பாலமுருகன் பட்டியூர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கல்லாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம்.
ஏய் இங்கிட்டு வா. போட்டு போட்டோம்.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பாடுகிற மகாதேவனா ஆப்பனூர் சேதுபதியா.
சரி கடையில் ஓரங்கட்டியா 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 லெஃப்ட்டு கரைக்கிற.
ரெண்டு பேரும் ஏற்க சேதுபதியா ஏற்கியா ஏற்கியா ஏற்க செல்லப்பிள்ளை ஏற்கியா.
ஏய் நல்லா ஏற்றிட்டு பாட்டு மாப்பிள்ள. மாடு கீழே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, டக்கு மூவ் பண்ணுங்கயா டக்குன்னு. பார்த்து பார்த்து அப்படியே பையா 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 போட்டோம். ரைட் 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 மாடு ரைட்டில் கொஞ்சம் ரைட் ரைட் ரைட்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்ஆர்எஸ் முத்துமரவாய் நினைவாக சேதுபதி ஆப்பனூர் ராமசாமி தேவர் மறவர் காதல் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதியா. ஆப்பனூர் சேதுபதியா.
போட்டோம் போட்டோம். ஓடி
மீண்டும் முதலாவது முதலிடத்தை தனத்தையன் கட்டமைத்து வந்து கொண்டிருக்கின்ற உரிமையாளர் என்.கே. முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் கடலாடி ஆப்பண்ணா வில்வஜோதி வில்லியனத்தேவர் நினைவாக முருகன் மறவர் கசலுக்குள்ள முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் VM சாமி எஸ் வீரந்தாய். நோக்கி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். பைக் வர வேண்டியா வல்லநாடு முருகன். நான்காவது வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் சக்தியூர் பாலமுருகன் சக்தியூர் தாழ்த்தினார். நோக்கி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது SRS முத்துமகமாய் நினைவாக சேதுபதி ஆப்பனார் மாடசாமி தேவர் மறவர் கத்தல் குள்ளா.
லெஃப்ட் எங்க லெஃப்ட்
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி துணை சாரதி மறவர் கத்தல் குள்ளம் காளீஸ்வரர். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை MS Kamala Jakkamalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வா. ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். உமயமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறாலா குலசாமிகள் துணை RCR சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். மரபர் கசல்குளம் கருப்பு துறையா மரபர் கசல்குளம் பாண்டியா. ஏழாவது எட்டாவது இடத்துல யாரும் மரத்துல வேணா முறையா ஓட்டிங்கன்னா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் NK Muniyasamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் கடலாடி ஆப்பண்ணார்.
போட்டோம்.
வில்வஜோதி வெள்ளியனத்தேவர் நினைவாக்க we Murugan மறவர் கசல்குளம் மறவர் கசல்குளம் கலாபாரி செல்வம். வேற சொல்லிட்டீங்க நல்லபடியா தெரிஞ்ச ஓட்டாளியா. யார் யாரும் நம்ம சொல்லவே தேவையில்ல, எல்லாருமே தெரிஞ்ச ஓட்டாளியா. ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா பாடுவனந்தல் மகாதேவனா. மீண்டும் முதலாவது NK Muniyasamy Pandian Kadaladi ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாடியா. வில்வஜோதி வெள்ளியனத்தேவர் நினைவாக்க மறவர் கசல்குளம் we Murugan மறவர் கசல்குளம். கொத்துமீனால் ஜெகவீரபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி கரைமேல் முருக ஐயனார் துணை மாணிக்க பிரியா தேராகுளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். நான்காவது வந்து கொண்டிருப்பது we Balamurugan பொருள் விருப்ப சாதிதுறை we Balamurugan பட்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தில் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் பட்டியார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் முத்துமாமா நினைவாக சேதுபதி ஆப்பனூர் மாடசாமி தேவர் மறவர் கத்தலப்புலா. வருஷம் அடிக்கிறேன், வருஷம் அடிக்க, வருஷம் அடிக்க எல்லாரும். முருகனே வருஷம் வருஷம் அடிக்காம போங்க, மாத்தி மாத்தி போகாதியா. வருஷம் கட்டிக்க, வருஷம் கட்டிக்க, ஓட்டாளி கவனத்துக்கு வருஷம் கட்டிக்க. அண்ணே சேர்த்துக்கணே, சேர்த்துக்கணே, பாண்டியனை சேர்த்துக்கணே, கார்த்தி சேர்த்துக்க, தருப்புறனை சேர்த்துக்க, துறனை சேர்த்துக்கணே, பாண்டியனை சேர்த்துக்கணே, பாண்டியனை சேர்த்துக்கணே.
இங்க பாரு. போட்டு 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 போட்டு. ஓடியா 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 ஓடியா. போட்டு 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 போட்டுமியா. ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடந்த மகாதேவான் துணை சாரதி P M Sami Ragidas S கீரந்த இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டம் கீழே உபயவாரம் சத்தானபுரம்
ஓடிட்டு இருக்காங்க தள்ளி இல்லை ஓடிட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் திருப்புச்சாலை எம் எஸ் கமலா தெக்கமால் புரா.
லெஃப்ட் சைடு
ஆறாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குள்ள சாமிதுரை ஆத்தியார் சித்திரங்குடி. ஆறாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தல் குள்ளம் பாண்டி. ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது SRS முத்துமாமாய் நினைவாக சேதுபதி ஆப்பனூர் மாடசாமி தேவர் நினைவாக மரபர் கருத்தல் குளம் ஆறாவதாக. எட்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் பட்டியூர் பொன் இருளப்ப சாமிதுணை பாலமுருகன் பட்டியூர். ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, வல்லநாடு வேங்கை முருகனா, பாடுபடத்தல் மகாதேவனா, மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா. 4 பந்துகளை பெறுவதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த சாரதியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது NK Muniyasamy Pandian ஒட்டிய விருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாடி வில்வஜோதி வெள்ளியனத்தேவர் நிர்வாக பி முருகன் மறவர் கார்சல் குல்லா முத்துமீனால் ஜெகவீரபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன் துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி கருமேல் முருகா ஐயனார்தனை மாணிக்க பிருத்திகா தேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கடலாடியா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடத்தல் மகாதேவான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மறிச்சவா பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். மகாதேவனா மகாதேவனா தெற்கு கொட்டகை முருகனா, மகாதேவனா தெற்கு கொட்டகை முருகனா. தலை ஏறிக்கியா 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 செல்லப்பட ஏறிக்கியா, நல்லா ஓட்டி ஏறிக்கியா, பந்தயத்துக்கு நல்லா ஓட்டிங்க. ரைட்டு. முதலாவதாக மீண்டும் முதலாவதாக முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு முதல் மாடா. ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னன் கோட்டைக்கு விரும்பிய சேர்த்திடா.
சென்டர் வைங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது NK Muniyasamy Pandian Kadaladi ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாட்டியா வில்வசோதி வில்லியனத்தேவர் நினைவாகவே முருகன் மறவர் கர்சல் குள்ளார் முத்துமினால் ஜெகவீராபுரம் இணைந்து முதலாவதாக முதல் சீட்டு எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு ஆப்பனூர் கடலாடி ஜெகவீரபுரம்.
அந்த இதில் அடிக்காமல் இதாக கனெக்ட் பண்ணி வைங்க. அப்படியே வச்சுக்கோ.
இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி கரைமேல் முருக ஐயனார் துணாய் மாணிக்க பிருத்திகா தேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி ஆடித்த ஜெயமுருகன் கடலாடியா.
லெஃப்ட் வைங்க.
போட்டி வருகின்ற சாரதி பாடுவிடத்தில் மகாதேவன் துணை சாரதி மாரிச்செல்வான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் bakery K Duraisamipuram PM Sami Ragidas Keerantha இணைந்து மூன்றாவதாக போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழ உமயபாலன் பட்டாளங்குளம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டி வருகின்ற சாரதி மரபர் கந்தல்குளம் கருப்பு துறை துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறுகின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 12 கோடி காளைகள் 4 கோடி காளைகள் துடி எடுக்கிறது வந்து அருமையான ஓட்டம். கருப்பு நல்லபடியா ஓட்டுங்க, மாடு மட்டும் வரத்தாதீங்க. ஆமா முருக மாமா சித்தப்பா நல்ல வேஷம், நீங்க யார் யாரும் மறந்துட வேணாம், நல்லபடியா ஓட்டு வரியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கடலாடி சேர்மன் ஆப்பனார் முத்துமினால் ஜெகவீரபுரம் வில்லியனத்தேவர் நினைவாக வில்வ ஜோதி பி முருகன் மறவர் கந்தல்குளம் மறவர் கந்தல்குளம். போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் மேற்கிற்கு Duraisamy Puram PM Sami Ragidas S கீரந்த இரண்டாவதாக போட்டுனே போட்டுனே ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கி முருகன்.
போட்டுமியா.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிருத்தியா ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி தேராங்குளம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவான். மறவர் கந்தல்குளம் கருப்பு துவையா பாடுபடுத்த மகாதேவனா வல்லநாடு வேங்கை முருகனா ஆப்பனூர் தெற்கு கோட்டாலை முருகனா கச்சேரி தளவாய்புரம் கலையா மறவர் கந்தல்குளம் சேதுபதியா சாத்தங்குடி சேதுபதியா மாரி செல்வமா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தல்குளம் பாண்டி. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா சக்கம்மாள்புரம் ஆறாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா. முதலில் பிடிப்பதற்கு கொடி எடுப்பதற்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதல் சீட்டு எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார் என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாட்டியா வில்வஜோதி வில்லியனத்தவர் நினைவாக we Murugan மரபர் கந்தல்குளம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் முதல் ஆபத்தாக போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு பட்டாகை முருகன் துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் வேப்பூர் K Duraisamipuram PM சாமி கீரத்தாய். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஹோட்டல் கீழ உபயமாறன் கட்டாளங்குளம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சேது இருக்கியா சேது இருக்கியா சேது இருக்கியா மூன்றாவது போடுங்க. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி கரமேல் முருக அஜனாதுணை மாணிக்க பிரித்திகா தேராகுளம் ஆடிட்ட ஜெயமுருகன் கல்லாடி மூன்றாவதாக போட்டி வருகின்ற சாரதியா பாடுவிடந்த மகாதேவா.
இது மூணு
நான்காவதாக வந்து கொண்டிருந்த தண்ணியை ஊத்துற நீ இல்லடா கரை போட்டு ஏன்டா உன்னைய ஊத்த பஞ்சாயத்தால ஏன்டா கொடுக்குற ஓடுறா ஓரம் வந்துப்பா. முதலாவதாக முதல் சீட்டு எடுத்து முதல் கடலாடி ஒட்டிய விருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாடி வில்வஜோதி வெள்ளியனத்தேவன் நினைவாக்கா பி முருகன் மரபர் கருதலுக்குள்ள முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஊமையமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழ இரால் கீழ இரால் வந்து கொண்டிருப்பது. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி கரமேல் முருக அஜனாதுனை மாணிக்க பிரித்திகா தேராக்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடங்கள் மகா தேவான். தம்பி நாலாவது மாடுக்கு யார் பாது? நாலாவது மாடுக்கு ஓடாதா? நாலாவது மாடுக்கு ரெண்டுக்கு ஓடாதா? நான்காவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sathi Ragidathi Keeranthai. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் திருப்புத்தாலை எம் எஸ் கமலா சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். அப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, மரபர் கசல்குளம் கருப்பு துளையா, பாடுபடங்கள் மகா தேவனா, துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலையா, துணை சாரதி சாத்தங்குடி நேது வதியா, துணை சாரதி மாறு செல்வமா. கொடி எடுத்ததிலிருந்து ரிசல்ட் சொல்லப்பட ஒற்றைப்பட்டு மணிகண்டனா, பாடுபடுத்த மகா தேவனா, ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் கே முனியசாமி பாண்டியன் கடலாடி ஒட்டிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாடியா.
ஏய் வராத.
வில்வஜோதி வெள்ளியனத்தேவர் நினைவாக மறவர் கசல்குல்லா முத்துமினால் ஜெகவீரபுரம் முத்துமினால் ஜெகவீரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டானை முருகன் துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய்.
மாடு விட்டுருந்தீங்களா?
யார் அடுத்தது? மகாதேவ சித்தப்பா கருப்பு தரனே.
மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
மகாதேவ சித்தப்பா கருப்பு தரனே. யார் அடுத்தது? நல்லவரே ஓட்டுவாங்க. இரண்டாவதாக உமயமாறன் கட்டாளக்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழகிறாள். இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கசல்குளம் கருப்பு குவாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி கருமேல் முருகா ஐயனாத்துனாய் மாணிக்க பிரத்திகா பேராத்துல மாணிக்க ஜெயமுருகன் கடலாடி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் மகா தேவா. முதல் எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு தனித்தா. ஜெகவீரபுரம் முனியசாமி வாங்கியின் கடலாடி ஒட்டிய திருத்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாடி திருவஜோதி வெள்ளியனத்தவர் நினைவாக முருகன் மன்னவர்
அடிக்கல.
சாரதி
அது இருந்திருக்கா? போதுமா? இல்லை டேரக்ட். ஆ அது அது இருக்க வேண்டிய எல்லாம் அப்படி பண்ணலாமா? வம்புக்கு ஓடும். இப்போ மாட்டுக்காரன் பூரா வரிசையில் இருந்த பூரா எடுத்து வேணா.
கருப்பு துறையா பாடுபடுத்த மகா தேவனா இரண்டாவது இடத்துக்கு.
எது? இல்லையா? இல்லையா?
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். முதல் சீட்டெடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் இடத்தினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்
சொல்லுங்க ராஜு. ஆ ஆ ஆ
கடலாடி ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாடி வில்வத்தோதி வெள்ளியனத்தவர் நினைவாக முருகன் மறவர் கந்தல் குள்ளார் முத்துமினால் ஜெகவீரபுரம் முத்துமினால் ஜெகவீரபுரா ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகா மறவர் கந்தல் குளம் கருப்பு துறையா ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா கருப்பு துறையா தெற்கு கொட்டாரை முருகனா கருப்பு துறையா தெற்கு கொட்டாரை முருகனா எங்க உங்க ரிசல்ட்டா? போட்டுமே போட்டுமே. மீண்டும் முதலாவதாக முதல் பரிசினை முதல் இடத்தினை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர் போட்டுமே என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனூர் கடலாட்டியா வில்வத்தோதி வெள்ளியனத்தவர் நினைவாக மறவர் கந்தல் குளம் we Murugan மறவர் கந்தல் குளம் முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகன் துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஹோட்டல் கீழே உமையமாறன் கட்டாளம் குள்ளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தல் குளம் கருப்பு துவாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி கருத்தல் முருகா அஜனா துணாய் மாணிக்க பிரித்திகா பேராங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடத்தல மகா தேவான் மறவர் கந்தல் குளம் கருப்பு துறையா ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா பாடுபடத்தல மகா தேவனா. முதல் கொடி எடுத்து முதல் சீட்டெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர். ரோட்டுக்கு முன்னாடி நிற்க அட்வான்ஸ் வந்துருக்காங்க. ஒரு மாதிரி பின்னாடி இருக்க யாரும் ஓடி வரக்கூடாது. ஓடி வந்தீங்கன்னா அறிவிக்க மாட்டேன், பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. முதலாவது என் கே முனியசாமி பாண்டியன் கடலாடி ஒன்றிய பெருந்தலைவர் சேர்மன் ஆப்பனார் திருமேரி வெள்ளியனத்தை நினைவாக மறவர் காத்தல் குள்ளார் முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக. பின்னாடி ஏறிக்க, பின்னாடி ஏறிக்க, அரசக்கூடாது. போட்டு எழுந்து யாரும் ஓடாத, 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 அறிவிக்க மாட்டேன். யாரு ஓடாலும் அறிவிக்க மாட்டேன், யாரு ஓடாலும் அறிவிக்க மாட்டேன்.
ஓடி ஓடி.
முதலாவதாக என் கே முனிசாமி பாண்டியன் கடலாடி ஒன்றிய பெருந்தலைவர் ஆப்பனூர் நினைவாக மறவர் கந்தல் குள்ள முத்துமினால் ஜெகவீரபுரம் முதல் பரிசினை தட்டிச்சென்ற காளையார். இரண்டாவது பரிசினை தட்டிச்சென்ற காளைகள்
மாடு மாடு வேகமா வந்துயா, வேகத்துல வந்துயா. போயிரு போயிரு போயிரு.
இரண்டாவது பரிசினை தட்டிச்சென்ற காளைகள் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இரால் உமையமாறன் கட்டாளங்குளம். மூன்றாவது பரிசினை தட்டிச்சென்ற காளைகள் வீரகுடி கரைந்தல் முருகா அஜனாதுனை மாணிக்க.